கோபிநத்தத்தில் அந்த மருந்து கடையில் வேலை செய்த மாரியம்மாளை டிஎஃப்ஓ சீனிவாசன் கள்ளத்தனமாக வைத்திருக்கிறார். குண்டேரிப்பள்ளம் என்கிற இடத்திலே சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்ய வந்ததாக சொல்லி வீரப்பனாரை எப்படியும் சுட்டு பிடித்து விட வேண்டும் என்று கருதிய சிதம்பரத்தை அணைக்கு அருகிலேயே சுட்டு வீழ்த்தி டிஎஃப்ஓ சீனிவாசன் இடத்திலே நம்பிக்கை பெற்ற மனிதராக நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஏமாற்ற முடியும் என்று கருதிய அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனுக்காக பேருதவியாக மாரியம்மாள் அவர்களை அன்றைக்கு மாதேஸ்வரன்மலை இன்ஸ்பெக்டராக இருந்த தினேஷ் அவர்கள் வர சொல்லி அனுப்பியிருக்கிறார். குறிப்பிட்ட 4-5 பேரை நான் வனத்திற்குள் அழைத்துச் செல்கிறேன். எனக்கோ அவர்களுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் யாரும் யாருக்கும் பொறுப்பல்ல, இது என்னுடைய தனிப்பட்ட முடிவாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி இபி பெருமாள் அவர்கள் வீரப்பனாரை சந்தித்த போது மாரியம்மாளுக்கு மிகப்பெரிய நேர்ந்த கொடுமைகளை பற்றி விளக்கி பிறகு விடுதலை செய்யப்பட்ட அர்ஜுனன் வேறொரு திருமணம் செய்து கொள்கிறார். 3 குழந்தைகளை தவிக்க விட்டு அவர் வேறு ஒருத்தியோடு வாழ்க்கை தொடங்கிவிட்டார் என்று கருதிய மாரியம்மாள் தன்னுடைய சொந்த பிறந்த மண்ணான கோபிநத்தத்திலேயே தங்கிவிடுகிறார். கோபிநத்தத்தில் அந்த மருந்து கடையில் வேலை செய்த மாரியம்மாளை டிஎஃப்ஓ சீனிவாசன் கள்ளத்தனமாக வைத்திருக்கிறார் என்று வீரப்பனாரிடத்திலே இன்றைக்கு பீற்றி கொண்டு திரிகிற, பதற்றி கொண்டு திரிகிற ஊர் மக்கள் ஒரு சில பேர் போய் பொய்யான தகவல்களை வீரப்பனாரிடத்திலே நம்ப வைத்து சொல்லிவிடுகிறார்கள். வீரப்பனாருக்கு இன்னும் தலைக்கு ஏறுகிறது. ஏற்கனவே பூதிப்படுகாவில் தப்பித்த நிகழ்ச்சியில் சுட்டு கொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்த டிஎஃப்ஓ சீனிவாசன், தான் வளர்த்த நாயை சுட்டு கொன்ற சீனிவாசன், தான் கட்டிய கூரை வீட்டை கொளுத்திய சீனிவாசன், தான் கட்டியிருந்த பெருமாள் கோயிலுக்குள் இருந்த உண்டியலை உடைத்து நொறுக்கிய சீனிவாசன், தன்னுடைய பங்காளிகளையே தனக்கு எதிராக மாற்றிய சீனிவாசன், தன்னுடைய கிராமத்திற்குள் இருந்த மாரியம்மன் திருத்தலத்தை உடைத்து நொறுக்கச் சொன்ன சீனிவாசன், தன்னுடைய தங்கையை ஏமாற்றி அவர் திருமணம் செய்து கொடுத்த ஊரிலிருந்து சொந்த ஊருக்கு அழைத்து வந்து பிள்ளைகள் தவிக்கின்ற அந்த கோர நிகழ்ச்சி, மாரியம்மாளை கள்ளத்தனமாக வைத்திருந்தார் என்கிற சம்பவ செய்தி என்றெல்லாம் பல்வேறு செய்திகள் அவருடைய ஆழ்மனதில் நெருப்பாக கனன்று கொண்டிருந்த நேரத்தில் தம்பி அர்ஜுனன் என்ன செய்தார் என்றால், எப்படியாவது டிஎஃப்ஓ சீனிவாசனை வீழ்த்திவிட வேண்டும், இவனை விட்டால் நம் குடும்பத்திற்கு பேராபத்து என்று கருதிய காரணத்தால் வீரப்பனார் அவர்கள் குண்டல்பேட்டை வனப்பகுதியில் தங்கியிருந்த காலகட்டத்தில் குண்டல்பேட்டை வனப்பகுதிக்குள் போய் அர்ஜுனன் சொன்னார், கர்நாடக மாநிலம் சீனிவாசனுடைய தொல்லைகள் மிக தீவிரமாக இருக்கிறது, நம் குடும்பம் சிதைந்து போய் கொண்டிருக்கிறது என்று வீரப்பனாரிடத்திலே அர்ஜுனன் சொல்லுகிறார். அண்ணன் விவசாயத்தை கவனித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய வனத்துறை அதிகாரியாக இருந்த சிதம்பரம் ரேஞ்சர் என்பவரை முதன் முதலாக தமிழ்நாட்டு அரசு கொலையை குண்டேரிப்பள்ளம் என்கிற இடத்திலே சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்ய வந்ததாக சொல்லி வீரப்பனாரை எப்படியும் சுட்டு பிடித்து விட வேண்டும் என்று கருதிய சிதம்பரத்தை அணைக்கு அருகிலேயே சுட்டு வீழ்த்தி கொல்லப்படுகிறார். இந்த கொலைக்கும் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையனுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஆனால் டிஎஃப்ஓ சீனிவாசன் தமிழ்நாட்டு அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு இந்த கொலைக்கு சதித்திட்டம் தீட்டியதே அர்ஜுனனும் மாதையனும் தான், அவனுடைய தம்பி வீரப்பன் அதை கச்சிதமாக முடித்து விட்டான் என்று டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்கள் வீரப்பனாருடைய அண்ணன் மீதே ஒரு கொலைப்பழியை சுமத்தி அந்த வழக்கிலே சேர்க்கிறார். அந்த வழக்கில்தான் அண்ணன் மாதையன் அவர்கள் 36 ஆண்டு காலம் கோவை மத்திய சிறையிலேயே இருந்து மாண்டு போன வரலாறை நாம் மறந்துவிட முடியாது. இது பொய் வழக்கிலே கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் கொண்டு போய் அடைத்தது இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் என்பதையும் அண்ணன் வீரப்பனார் அவர்கள் உள்வாங்கி கொண்டிருந்தார். இந்த காலத்தை பயன்படுத்திய வீரப்பனார் அவர்கள் குண்டல்பேட்டை வனப்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டு எல்லைக்குள் வந்து இறக்கேகல்லா என்கிற அழகான மலைத்தொடர், அற்புதமான மலைத்தொடர், மாதேஸ்வரன் மலைக்கு கீழே கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிற எழில்மிகு மலைத்தொடர், காவிரி ஆற்றின் கண்களில் பளிச்சென தென்படுகிற மிகப்பெரிய இறக்கியம் பள்ளம் என்று தமிழிலே சொல்லப்பட்டாலும் கர்நாடகத்திலே இறக்கேகல்லா என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்திலே வீரப்பனார் படை வந்து குவிந்திருக்கிறது. எப்படியும் டிஎஃப்ஓ சீனிவாசனை வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிய வீரப்பனார் படை தம்பி அர்ஜுனனின் மூலமாக எப்படியாவது டிஎஃப்ஓ சீனிவாசனை இறக்கியம்பள்ளத்திற்கு அழைத்து வா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று தம்பிக்கு உத்தரவிடுகிறார். தம்பி அப்பொழுதுதான் சிறையிலிருந்து வெளியே வந்த தம்பி அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசன் இடத்திலே நம்பிக்கை பெற்ற மனிதராக நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஏமாற்ற முடியும் என்று கருதிய அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனுக்காக பேருதவியாக இருந்தது போல நடித்து கொண்டிருந்தார். இந்த மாதிரி ஒரு காலச்சூழலில் தான் மாரியம்மாள் அவர்களை அன்றைக்கு மாதேஸ்வரன்மலை இன்ஸ்பெக்டராக இருந்த தினேஷ் அவர்கள் வர சொல்லி அனுப்பியிருக்கிறார். இதை அறிந்து கொண்ட டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்கள் காவல்துறையே அழைத்திருக்கிறது, போய் மாதேஸ்வரன் மலையில் என்னவென்று கேட்டுவிட்டு வா என்று சொல்லிவிட்டு பெங்களூருக்கு போய்விட்டார் டிஎஃப்ஓ சீனிவாசன். அன்றைய தினம் ஒரு பக்கம் அண்ணன் வர சொல்லி இருக்கிறார், என்ன நடக்கப் போகிறது என்று பயந்த மாரியம்மாள் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறார். அண்ணா, எனக்கு துப்பாக்கி வேண்டும், இந்த டிஎஃப்ஓ சீனிவாசனை எப்படியாவது நான் சுட்டு கொன்றுவிட்டு உன்னோடு வந்து விடுகிறேன் என்று தகவல் அனுப்புகிறார். சிறிய வயதிலேயே கபடி காலகட்டத்தில், கபடி விளையாண்ட காலகட்டத்திலிருந்து சிறுவயதாக இருந்த டிபி பெருமாள் அவர்கள் மாரியம்மாளை சந்தித்து விஷயத்தை கேட்டறிகிறார். டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இனிமேல் தாங்க இயலாது, அண்ணனிடத்திலே போய் சொல்லிவிடுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். டிபி பெருமாள் அவர்கள் வீரப்பனாரை சந்தித்த போது மாரியம்மாளுக்கு மிகப்பெரிய நேர்ந்த கொடுமைகளை பற்றி விளக்கி சொல்லுகிறார். உடனடியாக வீரப்பனார் சொன்னார், இல்லை இல்லை, தங்கைக்கு துப்பாக்கி கொடுத்து அவனை சுட்டு வீழ்த்தி விட்டு வனத்திற்குள் தங்கை வந்துவிட்டால் அதனுடைய பிள்ளைகள் தடுமாறி போகும் என்று கருதிய வீரப்பனார் அவர்கள் வர வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். பாலிய நண்பராக இருக்கிற டிபி பெருமாள் டிஎஃப்ஓ சீனிவாசனின் பேச்சை கேட்டு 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 வீரப்பனாருக்கு துரோகியாக மாறுகிறார். 10/11/1991 இரவு முழுவதும் மழை. விடிந்தால் வீரப்பனாரை சந்திக்க வேண்டும் என்று அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே சொல்லுகிறார். தூக்கமின்மையால் இருந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் எப்படியும் இன்னைக்கு வீரப்பனாரை சந்தித்து சரண்டராக்கி விடலாம் என்று பகல் கனவு கண்டது. உடனடியாக ஊர் பெரியவர்களை விடியற் காலம் 4 மணிக்கெல்லாம் அழைத்து, வாருங்கள் போய் வீரப்பனாரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அவனை சரண்டர் செய்து விடலாம் என்று சொல்லி ஊர் பங்காளிகளை அழைக்கிறார். அதிலே வீரப்பனாருடைய சித்தப்பா கீரியானும் அடங்குவார். பாலிய நண்பராக இருந்த டிபி பெருமாள் வந்து சொல்லுகிறார், அவனை நம்பிவிடாதே, எப்படியும் உன்னை வீழ்த்தி விடுவான், நான் இந்த விடயங்களுக்கு வர முடியாது என்று டிபி பெருமாள் வரமறுக்கிறார். டிஎஃப்ஓ சீனிவாசன் சொல்லுகிறார், நான் பார்த்து கொள்கிறேன் என்று இரவு முழுவதும் கண் விழித்து விட்டு உட்கார்ந்திருந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். குறிப்பிட்ட 4-5 பேரை நான் வனத்திற்குள் அழைத்துச் செல்கிறேன், எனக்கோ அவர்களுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் யாரும் யாருக்கும் பொறுப்பல்ல, இது என்னுடைய தனிப்பட்ட முடிவாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி அன்றைக்கு மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டராக இருந்த தினேஷுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் அந்த கடிதத்தை அனுப்பிவிட்டு டேபிளிலே ஒரு கடிதத்தை வைத்துவிட்டு கோபிநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு 4-5 பேரை அழைத்து கொண்டு செல்லுகிறார். கோபிநத்தத்தின் தென்மேற்கு மூலையில் மிகப்பெரிய ஏரி, அந்த ஏரியின் கரையின் ஓரமாக பிரம்மாண்டமான முனியப்ப சாமி சிலை. அடிக்கடி வீரப்பனார் வந்து வணங்கிய தெய்வங்களுள் அதுவும் ஒன்று. சிறிய வயதாக இருந்த காலகட்டத்தில் அந்த சிலைதான், அந்த சாமிதான், அந்த கடவுள்தான் என்னை காப்பாற்றியது என்று ஆணித்தரமாக நம்பக்கூடிய தெய்வமாக அது இன்றும் கண்கொள்ளா காட்சியாக கரையில் அமைந்திருக்கிறது. அந்த திருத்தலத்திற்கு போய் டிஎஃப்ஓ சீனிவாசன் பயபக்தியோடு போய் சாமி கும்பிட்டு விட்டு இரவெல்லாம் பெய்த மழையில் சகதியாக இருக்கிறது காடு என்று கருதியதால் காலிலே ஒரு சூவை போட்டுக்கொண்டு அடர்ந்த வனப்பகுதிக்குள் கோபிநத்தம் ஏரிக்கரையின் ஓரமாக நடந்து செல்கிறார். சுமார் 8 கிலோமீட்டர் அடர்ந்த வனப்பகுதி, வானாந்தர காடுகள், பிளிறுகிற யானைகள், உருமுகிற புலிகள், ஆங்காங்கே நடமாடிக்கொண்டிருக்கிற மான் கூட்டங்கள், இதையெல்லாம் கண்ணில் கண்ட டிஎஃப்ஓ சீனிவாசன் இறக்கியம்பள்ளம் அருகே அழகாக ஓடி வருகிற ஓடை தண்ணீர், மாதேஸ்வரமலை பகுதிகளில் இருக்கிற மலைக்குன்றுகளிலிருந்து ஊர்ந்து வருகிற அந்த தண்ணீர் இயற்கை மரங்களையும் செடிகொடிகளுடைய வேர்களையும் ஈரமாக்கிவிட்டு தெளிவாக வந்து கொண்டிருந்த தண்ணி. ஒரு இடத்தில் ஒரு ஆழமான பள்ளம். அந்த பள்ளத்தை கடந்து டிஎஃப்ஓ சீனிவாசன் உள்ளிட்ட 7 பேர் செல்கிறார்கள். செல்லுகிற நேரத்தில் ஷூ காலனி காலடியிலே போட்டிருக்கிறது. அந்த காலனி வெறும் சகதியாக இருந்த காரணத்தால் மேலும் நடக்க சிரமப்பட்டதால் அந்த பள்ளத்திலே இறங்கி ஷூவை கழுவிவிட்டு சிறிதளவேனும் தண்ணீர் குடித்துவிட்டு நாம் மீண்டும் நடக்கத் தொடங்குவோம் என்று கருதிய டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்கள் அந்த பள்ளத்தின் அருகில் கீழே இறங்கி பாலமரம் என்கிற ஒரு மரத்தினுடைய வேரிலே கால் வைத்து அந்த ஷூவை கழுவி கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனார் படை டிஎஃப்ஓ சீனிவாசனை புறமுதுகிலே சுட்டு வீழ்த்துகிறது. குனிந்து தண்ணீர் குடித்து கொண்டிருந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் உடம்பு அந்த தண்ணீருக்குள்ளேயே விழுந்து விடுகிறது. தெளிந்த நீரும் டிஎஃப்ஓ சீனிவாசனின் ரத்தமும் தண்ணீரில் கலக்கிற காட்சி. கூட வந்த டிபி பெருமாள் உள்ளிட்ட கீரியான் அனைவரும் தப்பித்து ஓடுவதற்கான முயற்சிகளை செய்கிறார்கள். வீரப்பனார் ஆத்திரம் கொண்ட டிபி பெருமாளை சுட்டுவிட வேண்டும் என்று பெருமாளை சுடுங்கள் என்று உத்தரவிடுகிறார். பெருமாள் அடர்ந்த புதருக்குள் மறைந்து ஓடிப்போய் மாதேஸ்வரன்மலை பகுதியில் தஞ்சம் அடைகிறார். கீரியான் தப்பித்து ஊருக்குள் வருகிறார். நடந்த சம்பவத்தை விளக்குகிறார். 10/11/1991 ஆண்டு காலை 11 மணி அளவில் இந்த சம்பவம் அரங்கேற்றமாகிறது. பத்திரிகைகள் ஊடகங்கள் எழுதுகிறது. கர்நாடக அரசு ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. ஒரு மாபெரும் மாவட்ட வனாதிகாரியை சுட்டு வீழ்த்தி விட்டான் வீரப்பன், இனிமேலும் உயிரோடு விட்டால் இது சரியாக வராது என்று கருதிய கர்நாடக அரசு அதிரடிப்படையை கூட்டு அதிரடிப்படையாக மாற்றும் திட்டத்தை அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவோடு ஒரு ஒப்பந்த புரிந்துணர்வு ஏற்பட்டு Tamil Nadu கர்நாடகா கூட்டு உடன்படிக்கை ஏற்பட்டு கூட்டு அதிரடிப்படை என்கிற ஒரு அமைப்பை இரண்டு மாநில அரசுகளும் ஏற்பாடு செய்தது. இந்த குற்றத்தில் DFO Srinivasan அவர்களுடைய இந்த கொலை வழக்கில் கிட்டத்தட்ட 10 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுகிறார்கள். முதலில் வீரப்பனார் அவர்கள் செக்ஷன் LAW 143, 147, 148, 302, 201 RW 149 IPC section 3, 25 arms act என்ற இந்த சட்டப்பிரிவின் கீழ் கிருஷ்ணா என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. 37/1991 மாதேஸ்வரன்மலை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனை அழைத்துச் சென்ற இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் இது போன்ற கொடுமையான நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது என்று கருதிய மாதேஸ்வரன்மலை காவல் நிலையத்தார் முதல் குற்றவாளியாக வீரப்பன் என்கிற முல்கன் சன்னாப் கூசே முனுசாமி 41 வயது, கோபிநத்தம் கொள்ளேகால் தாலுகா என்று முதல் குற்றவாளியாக அவரது பெயர் சேர்க்கப்படுகிறது. ரெண்டாவது பெயராக கொளந்தான் சன்னாப் சுப்பிரமணியன் 40 வயது, ஆத்தூர் கோபிநத்தம் கொள்ளேகால் தாலுகா. மூன்றாவதாக குருநாதன் சன்னாப் ராமசாமி கடிகார ஆச்சாரி 35 வயது, கோபிநத்தத்தை சார்ந்தவர். 4 மாரியப்பன் சன்னாப் கந்தனிகா 43 வயசு, கோபிநத்தத்தை சேர்ந்தவர். ஐந்தாவதாக சேத்துக்குள்ளி கோவிந்தா சன்னாப் சேத்துக்குளியான் காட்டுக்கொட்டாய் மேட்டூர் தாலுகா Tamil Nadu. ஆறாவது குற்றவாளியாக சுண்டா என்கிற வெள்ளையன் சன்னாப் பெருமாளா 25 வயது, கோபிநத்தத்தை சார்ந்தவர். ஏழாவது குற்றவாளியாக சேகரா என்கிற கொலினூர் சேகரா சன்னாப் கந்தன் 25 வயது, மேச்சேரிக்கு அருகில் கிளனூர் என்கிற ஊர், Tamil Nadu. எட்டாவது குற்றவாளியாக குமாரா என்கிற அரங்ககுமார் சன் ஆஃப் வெங்கோடா 20 வயது, ஏமனூர் Tamil Nadu. ஒன்பதாவது குற்றவாளியாக Muthulakshmi wife of Veerappan, Gobinatham Kollegal taluka, negative Neruppur Tamil Nadu. பத்தாவது குற்றவாளியாக அர்ஜுனா என்கிற வீரப்பனாருடைய தம்பி பத்தாவது குற்றவாளியாக தகப்பனார் பெயர் கூசே முனுசாமி 40 வயது, கோபிநத்தம். இதில் என்னவென்றால் இந்த வழக்கில் டோட்டல் அக்யூஸ்ட் குற்றவாளிகள் என்று 10 பேரை மாதேஸ்வரன்மலை காவல் நிலையம் பதிவு செய்கிறது. இதிலே இப்பொழுது 6 பேர் இறந்து போனார்கள். 4 பேர் அப்ஸ்காண்டிங் தலைமறைவாக இருந்தார்கள். பிறகு அனைவரையும் பிடித்து இந்த வழக்கிலே கைது செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு இருந்தது. இதிலே குளந்தான் சுட்டுக் கொல்லப்படுகிறார், குருநாதன் சுட்டுக் கொல்லப்படுகிறார், வீரப்பனார், மாரியப்பன், அர்ஜுனா, சேத்துக்குழி கோவிந்தன் உள்ளிட்டோர் தலைமறைவாகி காடுகளில் தஞ்சம் புகுகிறார்கள். இந்த வழக்கு இன்றும் நிலுவையில்தான் இருக்கிறது. மாதேஸ்வரன்மலை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு கொள்ளேகாலம் நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட 32 ஆண்டுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய வரலாறாக இருக்கிறது. இன்றைக்கு கோபிநத்தத்தில் மாரியம்மன் திருத்தலத்தில் அந்த ஊரில் பிறந்த மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் நினைவை போற்றுகிற கோபிநத்தம், அவருக்கு நேர் எதிராக வீரப்பனாரை வீழ்த்திவிட வேண்டும் என்று கருதிய டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு மாரியம்மன் திருத்தலத்திற்கு உள்ளேயே மிகப்பெரிய புகைப்படத்தை வைத்து மாரியம்மன் சிலைக்கு சமமாக இவருக்கும் அங்கே பரிகாரங்கள் செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு அவருடைய சிலையை அந்த கோயிலுக்கு முன்பாக அந்த ஊர் பெரியவர்கள் வைத்து அழகு பார்க்கிற கொடுமையும் நடந்து கொண்டிருக்கிறது. இறக்கிய பள்ளம் என்கிற இறக்கேகல்லா என்று சுட்டுக்கொல்லப்பட்ட அந்த இடத்தை கர்நாடக அரசு நினைவிடமாக மாற்றி ஒட்டுமொத்த கர்நாடக வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட கடைநிலை ஊழியர் வரை பயிற்சி பெறுகிற கல்லூரியாக அடர்ந்த காட்டிற்குள் இன்றைக்கு கர்நாடக அரசு அந்த இடத்தை தேர்வு செய்து மாற்றி அமைத்திருக்கிறது. உலகமெல்லாம் பரவியிருக்கிற தமிழர்கள் மத்தியில் கோபிநத்தம் செங்கப்பாடி என்றால் அது வீரப்பனார் பிறந்த ஊர் என்று சொல்லுகிற அந்த அற்புத கிராமத்தில் இன்றைக்கு டிஎஃப்ஓ சீனிவாசன் சிலை இருப்பதை தமிழர்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழர்களுக்கே நாம் விட்டு விடுவோம். நன்றி.